மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தங்கம் நினைவுகள் வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு விக்னேஷ் கீர்த்தனா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி மாஸ் மணி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அவசரத்துக்கு தீயணைப்பு வண்டி எடுக்கணும்னா ரொம்ப சிரமம் இருக்கு. சுள்ளாம்பட்டி சண்முகம் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுள்ளாம்பட்டி சண்முகம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொன்னமராவதி மாஸ் மணி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பிள்ளாம்பட்டி காரிக்காலை உரிமையாளர் குமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆட்ட நாயகன்கள் சோழம்பட்டியை தங்கம் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை விக்னேஷ் கீர்த்தனா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கண்ணியின் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன. வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனாவுக்கு பெருமை சேர்த்திடவா, சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோர கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட, சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வி மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. மல்லம்பட்டியா சோழம்பட்டியா? விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
அப்படியே பரிசா வாங்கிட்டு போயிருங்க. அப்படியே பரிசா வாங்கிட்டு போயிருங்க.
பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே.
பரிசா வாங்கிட்டு போயிருங்க.